ஓம் பங்காரு அடிகளே ஓம். ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்தியிலே ஈரோடு குருபீடத்தை பற்றி பேசலாங்களா? சக்திகளே, இந்த ஈரோடு குருபீடமானது அம்மாவின் உத்தரவுப்படி இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று சுப வேளையில் கால்குல விழா செய்யப்பட்டு இந்த கட்டட திருப்பணியானது தொடங்கியது. சக்திகளே, இப்பொழுது இந்த கட்டிடமானது கிட்டத்தட்ட முடியும் தருவாயில் இருக்கின்றது. இன்னும் சில பல வேலைகள் பாக்கி இருக்கின்றது. இதே நிலையில் இந்த குருபீடத்தை பற்றி அம்மா அவர்கள் சொன்ன அருள்வாக்கிலை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கின்றேன். குரு பார்க்க கோடி குற்றங்கள் நீங்கும், குருபீடத்தை பார்த்தாலே உன் பாவங்கள் தீரும், தொட்டு வணங்கினால் மரணமில்லா பெருவாழ்வு உனக்கு உண்டாகும். இங்கு நான் காஞ்சி காமாட்சியாகவும் மதுரை மீனாட்சியாகவும் காசி விசாலாட்சியாகவும் அமர்ந்திருக்கின்றேன். உனக்கு என்ன வேணுமோ கேட்டு வாங்கிட்டு போ, இல்லை என்பது இங்கு இல்லை. அடுத்த அம்மா சொன்னாங்க, குருவிற்கு கோவில் கட்டு, கோவில் மீது கோபுரம் கட்டு, கோபுரத்தின் மீது கலசத்தை வை, கலசத்தின் மீது உன்னை தூக்கி வைக்கின்றேன். எப்படிங்க? குருவிற்கு கோவில் கட்டு, கோவிலின் மீது கோபுரம் கட்டு, கோபுரத்தின் மீது கலசத்தை வை, கலசத்தின் மீது உன்னை தூக்கி வைக்கின்றேன். அதாவது இந்த குருபீட திருப்பணிக்கு, கட்டிட திருப்பணிக்கு நீங்கள் எந்த வகையில் உதவி செய்தாலும் உங்கள் வாழ்க்கை தரமானது அந்த அளவுக்கு உயர்த்தி வைக்கப்படும் அப்படிங்க இந்த அருள்வாக்கினுடைய சாராம்சம். சக்திகளை அம்மா அவர்கள் எங்களுக்கு உத்தரவு போடும் பொழுது, யாருடைய தேவையும் தேவையில்லை, நீங்களே போய் இதை செய்யுங்கள், எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன் என்று அம்மா அவர்கள் எங்களுக்கு வாக்கு கொடுத்தார்கள். அதே போன்று அறுபதாவது நாள் நான் அங்கு வந்து விடுவேன் என்றும் அம்மா சொன்னார்கள். அதே மாதிரி நாங்கள் பூமி பூஜை போட்ட அறுபதாவது நாள் அம்மா அவர்கள் உடுமலைப்பேட்டை சக்திபீட கும்பாபிஷேகத்தை முடித்துவிட்டு மாலை நாலு மணி அளவில் ஈரோடு குருபீடத்திற்கு வருகை தந்தார்கள். சக்தியிலே இதெல்லாம் மறக்க முடியாத நிகழ்வுகள். வந்த அம்மா அவர்கள் என்ன சொன்னாங்க? எல்லாம் நன்றாக இருக்கின்றது, விரைவில் முடியுங்கள், விரைவில் கும்பாபிஷேகத்தை நான் நடத்தி தருகிறேன் அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அதே மாதிரி இங்கே தொடர்ந்து வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த குருபீடத்தின் சிற்பங்களை பற்றி அம்மா சொன்னபடியே எப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது, எப்படியெல்லாம் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார்கள் என்கின்ற சில விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். சக்திகளை காரைக்குடியைச் சேர்ந்த பக்தர் ஒருவர் தன் மனைவியோடு வந்திருந்தார். அவருடைய மனைவியின் துணையோடு அவர் படிக்கட்டில் மெல்ல மெல்ல ஏறி கருவறைக்கு சென்றார். இந்த குருபீடமானது இரண்டு நிலைகளை கொண்டது. தரைத்தளம், முதல் தளம். முதல் தளத்தில்தான் கருவறை நிறுவப்பட்டிருக்கின்றது. அதன் மீது கோபுரம், இப்படி அமைப்புகள் இருக்கின்ற சக்திகளே. இந்த தட்டு தடுமாறி மனைவியின் உதவியோடு அவர் கருவறை சென்று தரிசனம் செய்துவிட்டு திரும்பி வந்து எங்களிடம் வந்து பிரசாதம் வாங்கி கொண்டு சென்றார். எதுவும் கூறவில்லை. ஒரு மாதம் கழித்து அவர் மீண்டும் கணவன் மனைவியும் வந்தார்கள். ஆட்டோவை விட்டு இறங்கியவுடன் அவர் மனைவியின் துணை இல்லாமல் அவர் தனியாக டக்கு டக்குன்னு நடந்து மேலே போனாருங்க படிக்கட்டில். தரிசனம் பண்ணிவிட்டு கீழே வந்து எங்களோடு அவர் பேசினார். நான் கடந்த முறை வந்த பொழுது என் மனைவியின் துணையோடு தான் படிக்கட்டில் ஏறினேன். காரணம், ஏழெட்டு மாதங்களுக்கு முன்பாக ஒரு பைக் ஆக்சிடென்ட்டில் என்னுடைய உடம்பில் நாலைந்து இடங்களில் எலும்பு முறிவு ஏற்பட்டு பிறகு அதெல்லாம் வைத்தியம் பண்ணி எல்லாம் சரி பண்ணி போல்ட்டு நட்டெல்லாம் பொருத்தி இப்போ நடக்கிற மாதிரி பண்ணி விட்டாங்க. ஆனால் என் அந்த இடுப்பில் வலி உண்டாகி அதனை பாடாய் படுத்தியது. நானும் பல டாக்டரிடம் காண்பித்தும் யாரும் அதை குணமாக்கவில்லை. அம்மாவை வேண்டிக் கொண்டு அழுதுவாறு இருந்தேன். ஈரோடு குருபீடத்தை பற்றி கேள்விப்பட்டு இங்கு வந்து தரிசனம் செய்து இந்த இடுப்பு வலி குணமாக வேண்டும் என்று வேண்டுதல் வைத்துவிட்டு சென்றேன். அன்று இரவே என்னுடைய இடுப்பு வலி மாயமாக மறைந்துவிட்டது. நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். இப்படிப்பட்ட இந்த கருணை தெய்வத்திற்கு இந்த கட்டிட திருப்பணிக்கு ஏதாவது கண்டிப்பாக உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் அதற்கு பணம் சேர்ப்பதற்குத்தான் எனக்கு காலதாமதமாகிவிட்டது. அதனால தானுங்க ஒரு மாதம் கழித்து வந்தேன். இந்தாங்க என்னுடைய காணிக்கை என்று ஒரு கணிசமான தொகையை கொடுத்தார். அதே போன்று சக்திகளே, திருப்பூரிலிருந்து ஒரு சக்தி வந்தாங்க. அவங்களுடைய பிரச்சனை என்ன அப்படின்னா, அவங்க கட்டடத்தை கம்பெனிக்கு வாடகைக்கு விட்டுருந்தாங்க. இந்த கொரோனா பீரியடில் எல்லாம் காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. கொரோனா முடிஞ்சும் கூட கிட்டத்தட்ட மூன்று நான்கு ஆண்டுகளாக அந்த கட்டிடமானது யாரும் கேட்பார் இல்லாமல் கிடந்தது காலியாக. அவர்களை வேண்டுதல் என்ன, அந்த கட்டிடமானது யாராவது இந்த வாடகைக்கு எடுத்துக்கோணும், அது மூலம் வாடகை பணம் தனக்கு வர வேண்டும் அப்படிங்கிறது அவங்க வேண்டுதல். காலையில் வந்து வேண்டிட்டு போனாங்க.
சாயந்தரம் அவங்களுக்கு அவங்க வீட்டுக்குள்ளே போன உடனேயுமே அவள் செல்ஃபோன் அடிக்கின்றது. எடுத்து பேசுனா ஒரு கம்பெனிக்காரரு அவங்ககிட்ட இருக்கிற அந்த கட்டடத்தை தான் வாடகைக்கு எடுத்துக்கொள்வதாக கூறுகிறார். இப்பொழுதே அட்வான்ஸ் பணம் கொண்டு வந்து கொடுக்கின்றேன் என்று அவர் சொன்னார். அதே மாதிரி வந்து அட்வான்ஸ் பணம் கொடுத்து அந்த கட்டிடத்தை வாடகைக்கு எடுத்துக்கொண்டார். எப்படி பாருங்க, காலையில் வேண்டுனா சாயந்தரமே கோரிக்கை நிறைவேறியது. அடுத்து பாருங்க, கோவையைச் சேர்ந்த என்னுடைய நண்பர் ஒருவர், அவர் வந்து வேள்விக்குழு தொண்டர். அவர் என்ன பண்ணாருங்க, அவருடைய கோரிக்கை என்ன? அவருடைய மகனுக்கு உரிய வயதில் திருமணம் ஆகவில்லை, பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. பையன் நல்லா அழகாக இருப்பார், படிச்சிருக்காரு, பெரிய வேலையில் இருக்கிறாரு, நல்ல சம்பாத்தியம். ஆனால் பெண் அமைய மாட்டேங்குது. அவருடைய வேண்டுதல் தன் மகனுக்கு விரைவில் திருமணம் நடக்க வேண்டும். என்னிடம் இரண்டு நன்கொடை புத்தகங்களை வாங்கி அதை செய்து கொண்டிருந்தார், வசூல் செய்து கொண்டிருந்தார். ஒரு மாதம் கழித்து அவர் என்னிடம் அந்த தொண்டையெல்லாம் முடித்துவிட்டு அந்த காணிக்கை பணத்தை கொண்டு வந்து கொடுத்து தனக்கு நடந்த அனுபவங்களை அவர் சொல்கின்றார். நான் பாதி புத்தகம் தானே முடிச்சிருந்தேன், அந்த நிலைமையிலேயே என்னுடைய வேண்டுதல் அம்மா நிறைவேற்றி வச்சுட்டாங்க குருபீடத்தம்மா. என்னுடைய மகனுக்கு பொண்ணு அமைந்து விட்டது, சென்ற மாதம் திருமணம் நடந்து முடிந்து விட்டது என்று கூறினார். அடுத்து அவருடைய உடன் தொண்டு செய்யும் இன்னொரு பெண், ஏழ்மை நிலையில் உள்ளவர், அவர் ஒரு சிறு தொகையை கொடுத்து குருபீடத்திற்கு நன்கொடை செலுத்தினார். அவரும் திருமணமாகாமல் காலதாமதம் ஆகிக்கொண்டிருந்தது. ஒரு வாரத்திலேயே அம்மா அவர்களுக்கு ஒரு தகுந்த மாப்பிள்ளை ஏற்பாடு செய்து கொடுத்து அவர்களுக்கும் திருமணம் இனிதாக முடிந்தது. அதே அந்த தொண்டருடைய குழுவைச் சேர்ந்த இன்னொரு பக்தர், அந்த அம்மாவுக்கு வயசு நாற்பத்தஞ்சு. அவங்க ஒரு தனியார் கம்பெனியில் பியூன் வேலையில் இருக்கிறாங்க, கடைநிலை ஊழியர். அந்த அம்மாவுடைய வேண்டுதல் என்ன? தன்னுடைய வருமானம் உயர வேண்டும். எப்படி உயரும்? அந்த கம்பெனியில் அந்த வேலைக்கு அவ்வளோதான் சம்பளம் கொடுப்பான், ஏன்னா தனியார் கம்பெனி, அதுக்கு மேலே தரமாட்டான். ஆனால் பங்காரமாக என்ன பண்ணுறாங்க பாருங்க, அந்த பெண்ணின் தாத்தாவிற்கு இந்த பெண் குடியிருக்கும் பகுதியிலேயே சொந்தமாக ஒரு வீடு இருக்கின்றது. அந்த வீட்டை இவர்கள் குருபீடத்திற்கு நன்கொடை கொடுத்த ஒரு வாரத்திற்கு உள்ளாகவே அந்த பெண்ணிற்கு தானக்கிரயம் செய்து வைத்தார். பார்த்தீங்களா? இது நாள் வரை அவங்க வாடகை வீட்டில் இருந்தாங்க. இப்போ அங்கே சாதாரணமாக வாடகையே பத்தாயிரம் ரூபா. இப்போ பத்தாயிரம் வாடகை பணம் மிச்சம் ஆச்சுங்களா? இந்த மாதிரி அம்மா கேட்டவர்க்கு கேட்ட வண்ணம் அம்மா அவர்கள் எல்லோருக்கும் படியளந்தார்கள். எல்லோருடைய கோரிக்கையிலும் உடனடியாக நிறைவேற்றி வைத்தார்கள் சக்திகளை.
இன்னொரு பெண், அவரும் வந்து திருப்பூரை சேர்ந்தவர். அவங்க கணவன் மனைவி இருவரும் ஒரு முறை குருபீடத்திற்கு வந்தார்கள். தரிசனம் செய்துவிட்டு சென்றார்கள். அந்த பெண்ணை பார்த்த பொழுதே ஏதாவது அவர் உடம்பில் ஏதோ குறை இருக்கும் போல் இருக்கிறது, ஏன்னா சிரித்த முகமாக இல்லாமல் மிகவும் சோர்வாக காணப்பட்டார். பத்து நாள் கழித்து அவர்கள் கணவன் மனைவி இருவரும் வந்தார்கள். சிரித்த முகத்தோடு வந்தார்கள். மேலே போய் அம்மா தரிசனம் பண்ணிட்டு வந்து உட்காந்தாங்க எங்கள் முன்னால். உட்கார்ந்தவர்கள் அவங்களுக்கு நடந்த அனுபவங்களை சொல்கின்றார்கள். கடந்த எட்டு ஆண்டுகளாக நான் கடுமையான வயிற்று வலியால் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றேன், அவதிப்பட்டு கொண்டிருந்தேன். செய்வனையோ இடுமருந்தோ என்னன்னு எனக்கு தெரியாது. வைத்தியம் பார்த்தேன், அம்மாட்ட பாத பூஜைக்கும் போனேன், அம்மா குணப்படுத்தி தரேன்னு சொன்னாங்க. ஆனால் காலதாமதம் ஆய்க்கொண்டே இருந்தது. என் நானும் அந்த வேதனையை அனுபவித்து கொண்டே இருந்தேன். ஈரோடு குருபீடத்தை பற்றி கேள்விப்பட்டு இங்கே நாங்கள் இருவரும் வந்து எங்களுடைய அந்த வயிற்று வலி குணமாக வேண்டும் என்று தான் வேண்டுதல் வைத்தோம். அதே மாதிரி நாங்கள் வேண்டிட்டு போன அன்று இரவே இதுவரை நான் அனுபவித்த வலியை காட்டிலும் பல மடங்கு வயிற்று வலி எனக்கு உண்டானது. தாங்க முடியாமல் வீட்டுக்குள் நான் பிறண்டு பிறண்டு அழுதேன், உருண்டு உருண்டு அழுதேன். விடியற்காலையில் பாத்ரூம் போகும் உணர்வு உண்டானது. பாத்ரூம் போனேன். இந்த வயிற்றுக்குள்ளே என்னென்னவெல்லாம் விஷமெல்லாம் இருந்து அதெல்லாம் வெளியே வந்துருச்சு. இப்போ நான் நிம்மதியாக இருக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சிரிச்சது. அப்போ அந்த அவருடைய கணவர் சொல்கிறார், என் க எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு என் மனைவியின் முகத்தில் சிரிப்பை பார்க்கின்றேன் அப்படின்னு சொன்னார். அவர்கள் இருவரும் ஒரு கணிசமான தொகையை குருபீட கட்டிட திருப்பணிக்கு நன்கொடையாக கொடுத்தார்கள் அப்பொழுதே. இப்படி அம்மா அவர்கள் இந்த ஈரோடு குருபீடத்திற்கு யார் வந்தாலும் சரி, என்ன கேட்டாலும் சரி, உடனே அவங்களுக்கு அதை அள்ளி கொடுக்கின்றார்கள். அதனால் பக்தர்கள், தொண்டர்கள், பொதுமக்கள் அனைவரும் இந்த குருபீடத்திற்கு குடும்பத்தோடு திரளாக வந்து அன்னையின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டேன் சக்திகளே. மேலும் இந்த குருபீட திருப்பணியானது இன்னும் பாக்கி இருக்குது, இன்னும் முழுமையடையவில்லை. இன்னும் சில பல வேலைகள் பாக்கி இருக்கின்றது. அந்த பாக்கி வேலைகளையும் முடித்து கட்டிட திருப்பணியை முடித்து கும்பாபிஷேகம் விரைவில் நடைபெற நீங்கள் அனைவரும் உங்களால் முடிந்த உதவியை செய்ய வேண்டும் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஏற்கனவே உதவி செய்தவர்களும் மீண்டும் இந்த பணியை நிறைவு செய்வதற்காக மீண்டும் நீங்கள் உதவி செய்யுமாறு உங்களை இரும் கரம் கூப்பி அன்புடன் வேண்டிக் கொள்கின்றேன் சக்திகளே. ஓம் பங்காரு அடிகளே ஓம்.